அனைவருக்கும் வணக்கம். என் அப்பன் சொக்கநாதனையும் என் குருநாதர் தம்புரான் சுவாமிகளையும் வணங்கி நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது திரையோதசி திதி. திரையோதசி திதிக்கு ரிஷபம் சிம்மம் ரெண்டு பாகவத்துக்கும் சூரியனுடைய ஒளி கிடைக்காது. ஸோ ரிஷபம் சுக்கிரன், சிம்மம் சூரியன். திரையோதசி திதியில் பிறந்த நிறைய பேர் திருமணம் நடைபெறாமல் இருப்பதை நான் பார்க்கிறேன். திருமணம் நடைபெற்றாலும் பிரச்சனை இருக்கிறதையும் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இந்த இருட்டு பாகவங்களாக வரக்கூடிய இருட்டாதிபதிகளாக வரக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியன் ரெண்டு பேரே இதுக்கு காரணம். இவங்க வந்து குடும்பத்துக்கான வருமானம், கௌரவத்துக்காக போராட வேண்டி வரும். அதே போல் குடும்பத்தின் நிம்மதிக்காக போராட வேண்டி வரும். சொல்லக்கூடிய வாக்கை நிறைவேற்ற முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அதே போல் குடும்பம் நடத்துறதுக்கான அங்கீகாரம், ஒரு வேலையில் போய் நிற்கிறதுக்கான அங்கீகாரம், எங்கே போய் நின்னாலும் ஒரு முன்னுரிமையை இது கொடுக்காது. அதில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தும். அதே போல் எடுத்த காரியங்களில் அவ்வளோ சீக்கிரம் இந்த திரையோதசி திதிக்கு வெற்றி அடைவதற்கு இந்த சூரியனும் சுக்கிரனும் விடமாட்டார்கள். இதை ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் சரி பண்ணணும். ஒருவேளை திரையோதசி திதியில் உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது திருமணம் நடைபெறாமல் இருந்தால் திருச்சி மாவட்டத்தில் நான் ஒரு கோயில் தர்றேன். அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா 120 நாளில் கல்யாணத்துக்கு உண்டான வேலை நடந்துடும். அதே ஏன் 120 நாள்னா இது வரைக்கும் நான் பார்த்த ஜாதகங்கள், நான் ரெமெடி சொன்ன ஜாதகங்கள் எதுவுமே 120 நாளை தாண்டலை. எந்த ஒரு விஷயத்துக்குமே கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் கிடச்சிருது. ஒவ்வொரு நாளும் திருமணத்துக்காக மக்கள் வந்து நன்றி சொல்லிட்டு போகிறதெல்லாம் என் குருநாதர் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். இதெல்லாம் வந்து நம்ம வர்றவங்களை உட்கார வச்சு ஒரு வீடியோ போட்டாலே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதன் மூலியமாக நம்ம எதுவும் விளம்பரம் தேட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ உங்களுக்கு நன்மை நடக்கணும், அவ்வளோதான். அது வந்து நீங்கள் என் வீடியோவை பார்க்குறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதன் மூலிமா உங்களுக்கு ஒரு நன்மை நடந்தால் எனக்கு அது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ திரையோதசி திதி அன்னைக்கு தான் பிரதோஷம் வரும். பிரதோஷம் சிவபெருமானுக்கு மிக முக்கியமான நாள். பிரதோஷம் வரக்கூடிய அன்று நீங்கள் காலையிலேருந்து விரதம் இருந்து எம்பெருமான் சொக்கநாதனை போய் சாயந்தர நேரத்தில் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை அனைத்து சிவன் கோயில்களிலும் பிரதோஷம் நடக்கும். அந்த பிரதோஷ நேரத்தில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா பிற தோஷங்களை நீக்கக்கூடியது பிரதோஷம். எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய வல்லமை இந்த பிரதோஷத்துக்கு உண்டு. எம்பெருமானை போய் தம்பதி சமேதையராய் ரிஷப வாகனத்தில் போய் நீங்கள் போய் பார்த்து சாமி கும்பிட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா சுவாமி புறப்பாடெல்லாம் இருக்கும். தம்பதியெல்லாம் அம்பாளையும் என்னை பெற்ற தாயாரையும் அதே போல் எம்பெருமான் சொக்கநாதனையும் நீங்கள் நந்தி வாகனத்தில் ரிஷப வாகனத்தில் பார்க்கலாம். ஸோ அந்த ரிஷபம் சுமந்து கொண்டிருக்கும். அந்த ரிஷபமே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு உண்டான விஷயம் நடக்கும். எல்லா நாளும் சிவபெருமானுக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம்தான் சிவபெருமானுக்கு தான் முதல்ல அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிரதோஷம் அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முதல்ல நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதன் பிறகு போய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நாள் நந்தியம் பெருமானுக்கு ரொம்ப ஒரு உரித்தான நாள். ரிஷபம் அப்படிங்கிறது நந்தி காலை வாகனமாக வச்சுருக்கேன்னு நீங்கள் பார்ப்பீங்க. ரிஷபராசிக்கு இருட்டாகிறதுனால தான் இந்த திருமணம் அப்படிங்கிறது சுக்கிரன் இருட்டாதிபதியாக வருவதால் இங்கே இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தள்ளி போகுது. ஸோ அதிலிருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த இருட்டு நீங்கி உங்கள் வாழ்வில் வளமே பெற எம்பெருமான் சொக்கநாதன் அருள் புரிவார். நீங்கள் இந்த திரையோதசி திதிக்கு உண்டான இந்த இருட்டு பாவங்களை நீக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், குடும்பத்தில் ஒரு மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு உறுதியாக இருக்கும். இந்த திரையோதசி திதிக்காரர்களுக்கு பல பேர்த்துக்கு வேலை இருக்குமா இருக்காதா, நம்ம குடும்பம் நல்லபடியாக நடத்துகிறோமா, நம்ம குடும்பம் சேர்ந்து இருப்போமா இருக்க மாட்டோமா, ஒரு ஆஸ்லேஷன் மைண்ட்லேயே போயிட்டுருக்கோம். ஸோ ஒருவேளை சுக்கிரன் சூரியன் இரண்டு பேரும் 3, 8, 12 போய் மறைந்து விட்டால் இந்த திதி ரீதியாக ஒரு யோகத்தை செய்வாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, உடனடியாக திருமணம் நடந்திருக்கும். அதுக்காக திரையோதசி திதியில் பிறந்த அத்தனை பேர்த்தும் கல்யாணம் நடக்காமல் இருக்குமானா இருக்காது. சூரியனோ சுக்கிரனோ நீச்சமோ அல்லது 3, 8, 12 மறைந்து விட்டாலோ கண்டிப்பாக திருமணத்தை பண்ணிடும். திரையோதசி திதியில் பிறந்து நீங்கள் திருமணத்திற்காக தாமதப்பட்டால் கண்டிப்பாக அங்கே ரிஷபம் சிம்மமும் தான் காரணம். அந்த இரண்டு இருட்டு பாவங்களையும் நீங்கள் நீக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வில் வளமே கிடைக்கும். தொடர்ந்து பிரதோஷ அன்னைக்கு போய் எம்பெருமான் சொக்கநாதனை வழிபடுங்கள். வாழ்வில் எந்த தோஷம் இருந்தாலும் நீங்கிவிடும். நாளைக்கு வந்து நாம் சதுர்த்தசி திதியை பற்றி பார்க்க போகிறோம். ராஜதந்திரிகள் பிறந்த திதி, ராஜதந்திரிகள் உருவாகக்கூடிய திதி இந்த சதுர்த்தசி திதி. நாளை நாம் மீண்டும் சந்திப்போம். நம்ம கூட தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி பார்த்து மற்றவங்களுக்கு அனுப்புகிறீங்க. எல்லாம் ஃபோன் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லார் ஃபோனுக்கும் நான் பதில் சொல்லுவேன். என்னை திருப்பூரில் வந்து நேரில் சந்திக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் AMC மருத்துவமனை அருகில் சோலாபுரியம்மன் மாதேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கேன். ஜாதகம் பார்ப்பதற்கு 500 ரூபாய் மட்டுமே கட்டணம். நேரிலும் சரி ஆன்லைன்லையும் சரி. ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய என்னோடய நம்பருக்கு ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். 2 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ஜாதகம் பார்த்து அனுப்புகிறேன். உங்கள் வாழ்வை மாற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் தயாராகுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து என்னப்பன் சொக்கநாதன் அருளால் மகிழ்வோடு இருப்போம். இந்த வீடியோவை நமக்காக சிறப்பாக எடுத்து அதை போஸ்ட் பண்ணி நமக்கு ஒவ்வொரு நாளும் உறுதுணையாக இருக்கக்கூடிய SST Balakrishnan அவர்களுக்கும் அதே போல் என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நான் உங்கள் @Thamburan Rishabananthar.